ஏப்ரல் 24 பிறந்தநாள் விழா காணும் கோலியனூர் சிங்கம் எங்கள் அருமை அண்ணன் ரா ஞானவேல் படையாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசாக இப்பாடல் பாடப்பட்டது. இப்பாடலை வழங்குபவர்கள் we Sithampur, STR Satish மற்றும் கானா பிரபா. சிங்கமா சிரிப்பாயம் ஞானவேலு அண்ணன், நம்புன எல்லாரையும் வாழ வைக்கும் மண்ண. யாருமே இல்லடா நேருக்கு நேர் மோத, காட்டுனார் எங்களுக்கு நல்ல வழி பாத. கர்ஜனையா இருக்கும் அண்ணன் பேச்சிடா, அண்ணன் ஞானவேலு எங்களோட மூச்சிடா. அவர் பின்வாங்கி போனதில்ல ஒரு நாளா, நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட அடையாளம். அன்பா பேசுனாக்கா வார்த்தையெல்லாம் தித்திக்கும், கோவப்பட்டாருன்னா கோலியனூரே பத்திக்கும். எதுக்கோ துணிஞ்சவரு கேட்டு பாரு ஊருல, வீரம் விளைஞ்சிருக்கும் அண்ணனோட பேருல. சிங்கமா சிரி வரும் ஞானவேலு அண்ணன், நம்புன எல்லாரையும் வாழ வைக்கும் மண்ண. நெஞ்ச நிமித்தி நடந்து வந்தா ராஜ நடையடா, அண்ணன் பார்வை பார்த்தா வந்து நிக்க மஞ்சள் படையடா. அஞ்சா நெஞ்சம் கொண்ட எங்க இனமடா, எங்க அண்ணன் கிட்ட பழகி பாரு குழந்தை குணமடா. பேரு புகழுக்கு ஆசைப்படாத மனுஷன், அன்பால எங்களை எல்லாம் ஆளுகின்ற அரசன். அன்புமணி ஐயாவோட தம்பி தானுங்க, ஞானவேல் அண்ணனோட சேவை வேணுங்க. STR சதீஷுக்கு காட் ஃபாதரா, இளைஞர் கூட்டத்திற்கு ஞானவேலு அண்ணன் லீடரா. STR சதீஷுக்கு காட் ஃபாதரா, இளைஞர் கூட்டத்திற்கு ஞானவேலு அண்ணன் லீடரா. சிங்கமா சிரி வரும் ஞானவேலு அண்ணன், நம்புன எல்லாரையும் வாழ வைக்கும் மண்ண. விழுப்புரமே எங்க அண்ணன் வீரத்தை பேசும், தாய போல காட்டுவாரு பழகிட்ட பாசம்.
களத்தில் இறங்கி போராடும் போராளியா, நம்ம கொடிதானே ஓங்கி நிற்கும் கோடாலியா. பிரச்சனை வந்தாக்கா போக மாட்டார் ஒதுங்கி, சமுதாய மக்களுக்கோசம் வருவார் அண்ணன் இறங்கி. ஞானவேல் அண்ணனுக்கு வேணாம் விளம்பரம், வரலாறு பேச கேளு நம்ம விழுப்புரம். காடு வெட்டியார் வழியில் வந்த எங்க வாத்தி யாரு, அவர் கால் தடந்தான் பதிக்காத இல்ல ஒரு ஊரு. சூறாவளிக்கு அசராது ஆலமரம் வேறு, மதையான மோதனால நவுறாது தேரு. சிங்கமா சிரிப்பாயம் ஞானவேலு அண்ணன், நம்புன எல்லாரையும் வாழ வைக்கும் மண்ண. யாருமே இல்லடா நேருக்கு நேர் மோத, காட்டுனார் எங்களுக்கு நல்ல வழி பாத. கர்ஜனையா இருக்கும் அண்ணன் பேச்சிடா, அண்ணன் ஞானவேலு எங்களோட மூச்சிடா. அவர் பின்வாங்கி போனதில்ல ஒரு நாளா, நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டோட அடையாளம். அன்பா பேசுனாக்கா வார்த்தையெல்லாம் தித்திக்கும், கோவப்பட்டாருன்னா கோலியனூரே பத்திக்கும். எதுக்கோ துணிஞ்சவரு கேட்டு பாரு ஊருல, வீரம் விளைஞ்சிருக்கும் அண்ணனோட பேருல. சிங்கமா சிரி வரும் ஞானவேலு அண்ணன், நம்புன எல்லாரையும் வாழ வைக்கும் மண்ண. அண்ணனை வாழ்த்துபவர்கள் சாலை அகரம் ரா ராமச்சந்திரன் வளவனூர், விக்கி என்கின்ற விக்ராம், கோலியனூர் அரவிந்த், சாலை அகரம் T Bharath, V Sithamur SK Sathish, M Sivasankar, S Sakthivel, Koliyanur Attu Sathish and RKG brothers.